வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Vikram versus Leo, இந்த ரெண்டு படங்களோட டைட்டில் ப்ரோமோ இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கு இடையில இருக்க ஒற்றுமைகளை பற்றி தான் முழுக்க முழுக்க பல விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். டைட்டில் ப்ரோமோ இது யாரால பிரபலமாகுதோ இல்லையோ, நம்ம லோகேஷ் கனகராஜ் இருக்கார்ல, அவரால் பயங்கரமாக பிரபலம் ஆகிடும் போல இருக்கு. டைட்டிலுக்கு ப்ரோமோ அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு நிமிடங்களுக்கு மேலே வரைக்கும் ஆயிராவது ஒரு அவுட்டை நம்மளுக்கு கொடுத்துருக்காப்புல லியோ படத்துக்காக. இந்த லியோ படத்தை இயக்குறது நம்ம லோகி அவர்கள். இதுக்கு முன்னாடி விக்ரம் படத்தை இயக்குனதும் நம்ம லோகி அவர்கள். இந்த லியோ விக்ரம் இந்த ரெண்டு படங்களோட டைட்டில் ப்ரோமோ இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணி பார்த்தீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரேமையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூஸ்பம் மூமெண்ட் ஒன்று வரும். ஏ ஆமால, அப்படியே இருக்குல்ல, எப்படி எடுத்துருப்பார் அந்த மனுஷன் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி அப்படின்ற தாட் ப்ராசஸ் உங்களுக்கே வருங்க. அப்படி மேக் பண்ணியிருக்காரு நம்ம லோகி அவர்கள். லிட்டரலாக பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இந்த ஃப்ரேமிங் பொருந்தி போகுது விக்ரம் படத்தோட டைட்டில் ப்ரோமோவோடு. நம்ப முடியல, இப்போ முழுமையாக அந்த கான்டென்ட்டோட ட்ராவல் பண்ணுறப்ப உங்களுக்கே புரியும். இந்த லியோவோட டைட்டில் ப்ரோமோட ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் ஷாட் தான், வீடு ஒருத்த காட்டுவாங்க. இதே ஷாட்டு தான் இந்த விக்ரமோட டைட்டில் ப்ரோமோ இருக்குல்ல, அதில் ஃபர்ஸ்ட் ஷாட்டாக வரும். வீடு கலர் மாறி இருக்கு, அவ்வளோதான். மேலே இருக்க சிம்னி முத கொண்டு ஒரு ஸ்ட்ரக்சரை உள்ளே பார்க்க முடியும். பின்னாடி மலை அமைப்பு முத கொண்டு இங்கேயும் உங்களால் பார்க்க முடியும். சுற்றி ஒரு வீடு கூட இருக்காது, தனிமையில் இருக்க மாதிரி வீடு இருக்கும், அதையே இங்கே பார்க்க முடியும். இந்த சேஞ்ச் சின்ன சின்னதாக இருக்குமே தவிர ஃபர்ஸ்ட் ஷாட் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இது ஈக்குவலாக கம்போஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஃப்ரேம் மாதிரி தாங்க இருக்குது. ரைட்டு. ரெண்டாவது ஷாட்டு பார்த்தீங்கன்னா விண்டோ ஜன்னல் ஷாட்டு. விக்ரமோட டைட்டில் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோவை காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கேமரா கீழே அப்படி டில்ட் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொட்டகனிஸ்டான விக்ரம் கேரக்டரை ரிவீல் பண்ணுவாங்க. இதே தான் இங்கேயும். ஆனால் இங்கே என்ன, கேமரா டில்ட் ஆகலை, இந்த டோர்ஸ் க்ளோஸில் இருக்கும். இதை அப்படி ஓப்பன் பண்ணதும் விஜய் அவர்கள் இங்கே இருக்க மாதிரி, இந்த லியோ படத்தோட ப்ரொட்டகனிஸ்டான விஜய் கேரக்டர் இங்கே நிற்கிற மாதிரி, இவருக்கு முன்னாடி இந்த டோர்ஸ் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டோர் விண்டோவை கம்பைன் பண்ணி தான் ரெண்டு பக்கமும் ஃப்ரேமை நம்மளால ஒத்து போக வைக்க முடியுது. அண்ட் இந்த leo title ப்ரோமோவில் வந்து அடுத்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா இந்த டேபிள் தான். இது ஃபுல்லாக டைனிங் டேபிளாக இருக்க வாய்ப்பு இல்லை. எல்லா விதமான இந்த சாக்லேட் சம்மந்தமான பொருட்களையும் தயாரித்து மேலே ரெடியாக வச்சிருக்காப்புல. இதை மேபி டிஸ்ட்ரிபியூஷன் கூட அனுப்பலாம், அதனால வச்சிருக்கலாம். இதில் உணவுப் பொருட்கள் நிரப்பப்பட்ட டேபிளை நம்ம பார்க்குறோம். இதே ஃப்ரேமை நீங்கள் இந்த பக்கம் விக்ரமில் பார்த்தீங்கன்னா முன்னாடி டேபிள் ஒன்று இருக்கும். இது ஆப்வியஸாக டைனிங் டேபிள் தான். ஏன்னா இந்த ப்ரோமோவில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் மாஸ்க்கை மாட்டிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. விருந்துக்கெல்லாம் வந்து நல்லா வெயிட்டாக கட்டுற மாதிரி.
ஸோ இந்த இடத்துல எம்டிஆர் இருக்க டேபிள், அதுக்கப்புறம் அந்த டைட்டில் ப்ரோமோ முடியறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா உணவுப் பொருட்களையும் சமைச்சு மேலே அப்படி பரிமாறி வச்சிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதில் இருக்க பெரிய வித்தியாசமே பார்த்தீங்கன்னா இங்கே காலியான ஒரு டைனிங் டேபிளை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுது. இந்த ஃப்ரேம்லேயும் டேபிள் இருக்குது, ஆனால் அது ஃபில் பண்ணப்பட்டிருக்கு, அவ்வளோதான். ஆனால் இங்கே ஆரம்பத்தில் ஃபில் பண்ணப்பட்டிருக்க உணவுப் பொருட்கள், ஆனால் இங்கே இதுக்கப்புறம் தான் ஃபில் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பத்தலை இந்த ஒரு வார்த்தைக்கான எக்ஸாக்டான பொருள் யார் வாழ்க்கையில் இருக்கோ இல்லையோ, லோகேஷோட அந்த சினிமா தாகம் இருக்குல்ல, இதில் இருக்குங்க. அந்த மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய ஹிட்டு குத்தாலும் பத்தலை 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 தான். அதான் அந்த படத்தில் அந்த சாங்கை வச்சாராங்க கூட தெரியல. அந்த விஷயத்தை ஏதோ ஒருத்தர் நம்ம கனெக்ட் பண்ணலாம். இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா விருந்தை ஒரு பாட்டுன்னு சமைச்சுக்கிட்டே இருப்பாப்புல, ஃபுல்லாக சமைக்கிற மாதிரி சீக்வன்ஸை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த குக்கல் விசில் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றபடி அவர் அந்த இலைகளை கொண்டு வர விஷயமா இருக்கட்டும், எல்லாமே பார்க்க முடியும். இங்கேயும் அதே போல தாங்க டேபிள் மேலே அவ்வளோ சாக்லேட்ஸ் அடுக்கி வச்சிருப்பாப்புல, இருந்தாலும் இன்னும் சாக்லேட் மேக்கிங் ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். இந்த பத்தலை பத்தலைன்ற விஷயத்தை நோக்கி இங்கேயே அப்டப்டாக கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. சரி ரைட்டு. அடுத்த ஒரு ஒற்றுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதம் பார்த்தல். இந்த லவ் டுடேல சொன்ன பதம் பார்த்தல் கிடையாது, இது உண்மையிலேயே உணவுப் பொருட்களை பதம் பார்க்கறது. இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் சாதம் வெந்திருக்கா இல்லையான்ட்டு அந்த விக்ரம் கேரக்டர் எடுத்து பதம் பார்ப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் இந்த leo title ப்ரோமோலையும் இந்த சாக்லேட்டோட இன்க்ரீடியன்ட் இருக்குல்ல, இதை எடுத்து விஜய் அவர்கள் பதம் பார்க்குற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்ததா துப்பாக்கி கத்தி. என்னப்பா விஜய் அவர்கள் நடித்த ரெண்டு படங்களோட பெயரையும் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வித்தியாசம் ஒன்று இருக்குங்க இதில். இந்த விக்ரம் படத்தோட டைட்டில் ப்ரோமோவில் ஃபுல்லாக இந்த துப்பாக்கிகளை ஹேண்டில் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கமல் சார் ஃபுல்லாக அங்கே இங்கே ஒவ்வொரு விதமான துப்பாக்கிகளை எடுத்து மறைச்சி வைக்கிறது, இந்த வால் எடுத்து அதை மறைச்சி வைக்கிறது, இது போல வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பார். அங்கே டாமினேட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸில் துப்பாக்கிகள் தான். அது பிஹைண்ட் the scenes ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை லோகி அவர்கள் சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூல. அதாவது அவர் அந்த டைட்டில் ப்ரோமோ விக்ரமுக்காக ஷூட் பண்ணுறப்ப எதிர்பார்த்த மேக்சிமம் எல்லா ஆயுதங்களும் வந்துருச்சு. ஆனால் ஒரு பர்டிகுலராக எதிர்பார்த்த ஒரு துப்பாக்கி மட்டும் கிடைக்கல. அப்போ ஒரு தேடி போனவர் தான் கமல்ஹாசன் அவர்கள். இவர் டென்ஷன் இருந்திருக்கார் லோக்கி, என்னடா எல்லாமே செட் பண்ணிட்டு அந்த துப்பாக்கி மட்டும் கிடைக்க மாட்டேது, கிடைச்சா ஷூட் பட்டு பண்ண ஆரம்பிச்சலாமேன்னு. அவரோட டென்ஷனை பார்த்த கமல்ஹாசன் அவர்கள், இருங்க பதட்டப்படாதீங்க, அந்த துப்பாக்கி தானே வரும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நிறைய துப்பாக்கிகள் வந்து இறங்கியிருக்கு. அப்போ கமல் சார் கூலா லோக்கி கிட்ட போயிட்டு எது வேணுமோ உங்களுக்கு தேவையோ பார்த்து எடுத்துங்க அப்படின்னு இருக்காரு. இந்த குழந்தைங்க நிறைய பொம்மைகளை காமிச்சிட்டா அது அப்படியே பரவசத்தில் போயிட்டு எல்லாத்தையும் தேடி எடுக்கும் பார்த்தீங்களா. இப்பேற்பட்ட பரவசம் தான் அந்த நேரத்தில் நம்ம லோக்கி அவர்கள் முகத்தில் பார்க்க முடிஞ்சது. அவர் அப்படி பார்த்துறாரு ஒன்று ஒன்றுத்தையும், ஏன்னா அந்த மனுஷன் எல்லாத்தையும் கேட்கலாம் போல இருக்கு, எதை கேட்டாலும் உடனே ஒருத்தர் வந்து கொட்டிறாருன்னு சொல்லிட்டு. இது ஜஸ்ட் அந்த பிஹைண்ட் the scene நடந்த ஒரு சீக்வன்ஸ் தான். ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட டைட்டில் ப்ரோமோ விக்ரமில் பார்த்தீங்கன்னா நிறைய துப்பாக்கிகளை பார்க்க முடியும். ஆனால் இங்கே leo title ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கத்தி தான் அப்படி ஷார்ப்பாக தீட்டிக்கிட்டு இருப்பாப்புல மனுஷன். துப்பாக்கி ஷாட்டை நீங்கள் ஒரே இடத்துல கூட அந்த டைட்டில் ப்ரோமோவில் பார்க்க முடியாது, எது இங்கே லியோவில். ஆனால் இங்கே விக்ரமில் முழுக்க முழுக்க துப்பாக்கி தான். அப்போ என்னப்பா சொல்ல வர, இந்த லியோ படத்தில் எங்கேயுமே கன் ஃபைட்டே இருக்காதா, ஃபுல்லாக அந்த ஸ்போர்ட்ஸ் வச்சு ஃபைட் போட்டுருப்பான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே எடுத்துக்க முடியாது. ஏன்னா இவர்கிட்ட இப்போதைக்கு கத்தி இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. நடுவில் படங்களில் இதை வச்சு அவர் போர் புரிஞ்சிட்டு இருந்தாருன்னா ராஜாகல படமாக மாறிடும். வித்தியாசம் புரியுதா? அதுவும் இல்லாமல் லியோ கேரக்டரை தேடி நிறைய பேர் வண்டிகளை வராமலாம் காமிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க கையில் வெப்பன்ஸ் இல்லாமல் போயிடுமா என்ன? சரி இதெல்லாம் கூட விட்டுருங்களேன். இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோல வந்தது தான் படத்தில் பார்த்தீங்களா? சாப்பாடு போட்டு எங்கன்னா சாப்பிட வச்சு சாவடிச்சாரா? இல்லைல்ல.
இங்கே அதே தான் லோக்கி அவர்கள் டைட்டில் ப்ரோமோவை எடுத்திருக்காரு, எக்ஸ்பெக்டேஷனை பயங்கரமாக தூக்குற அளவுக்கு. அவ்வளோதான். இதை மனசில் வச்சுக்கிட்டு இங்கே வந்தது தான் படத்தில் அப்படியே இருக்குன்னு ப்ரொஜெக்ட் ஆகிடாதீங்க. இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோவையும் லியோ டைட்டில் ப்ரோமோவையும் இணைக்கிற இன்னொரு விஷயம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்கள் இருக்குல்ல, இது வந்துட்டு இருக்க விஷயங்க. ஏப்பா விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் கார்களே காட்டலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ விளக்குறேன். இந்த ஃப்ரேம் நோட் பண்ணீங்களா? விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் கமல் சார் இந்த விண்டோ கர்டனை வச்சு மூடுவாப்பில். அப்போ இந்த சைரன் சவுண்டு கேட்கும், கார்கள் வர்ற சவுண்டு கேட்கும். அப்போதான் அவர் திரும்புவாருங்க. இந்த காதுகளை சவுண்டு கேட்டு இப்படி திரும்புவாப்பில், அப்போ எடுக்கிற ஷாட் தான் இது. ஸோ இங்கே அவரோட கவனத்தை திருப்புறது அந்த கார்கள் சத்தம் தான். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதே போல கார்கள் அவரை நோக்கி வந்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. யாரை? இந்த ப்ரொட்டகனிஸ்டோட லியோவை நோக்கி வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வர்ற கார்களை எதிர்நோக்கி இந்த கேரக்டர் நிற்கிற மாதிரி நாம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இவரோட கவனம் முழுக்கமும் அதே கார்கள் மேலே தான் இருக்கு. ஸோ இந்த இடமும் இந்த ரெண்டு படங்களோட டைட்டில் ப்ரோமோவையும் இணைக்கிற இடமா இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருக்காங்க, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் அந்த விக்ரமையும் லியோவையும் இணைக்கிற அந்த இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாஸ்க் அணிந்த நபர்கள். விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா த பாலிட்டிஷியன்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ், இது போல் நிறைய தரப்பினர்லாம் வருவாங்க. அவங்களோட காஸ்டியூம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அரசியல்வாதிப்பா இவர் போலீஸ்பா அப்படின்னு. ஆனால் எல்லார் முகத்துலையும் பார்த்தீங்கன்னா மாஸ்க்கை மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த மாஸ்க்கு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இது விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் வந்து மாஸ்க்கு. இந்த கண்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வச்சிருப்பாங்க, வாய் பகுதியை ஓப்பனாக வச்சிருப்பாங்க. இந்த சைடு நீங்கள் பார்க்குறீங்களா, இது leo title promo இருக்குல்ல, அதில் வந்த ஷாட்டு. அந்த கார்களில் வந்துகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மவுத் ஹோல் அங்கே இருக்காது இந்த மாஸ்கில். ஆனால் அந்த கண்களுக்கு மட்டும் அவங்க தொலை போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மாஸ்க்குமே இந்த விஷயத்தில் மாறுபடுது. ஆனால் இணையிற புள்ளி மாஸ்க் ஆதிக்கம் இங்கேயும் இருக்குது. அண்ட் இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோ அண்ட் நம்ம leo title promo, இது ரெண்டுத்தையும் இணைக்கணும்னு பெரிய புள்ளி என்ன தெரியுமாங்க? முக்கியமான ஒரு புள்ளி, விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் கமல் சார் ஒரே ஒரு டைலாக் தான் பேசுவார். அது முடிகிற நேரத்தில் ஆரம்பிக்கலாங்களா அப்படின்னு டைலாக். இதே மாதிரி தான் leo title ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் ஒரே ஒரு டைலாக் மட்டும் தான் பேசுகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க, பிளட்டி ஸ்வீட்னு சொல்லிட்டு. அடுத்து நான் சொல்ல போகிற கனெக்டை எப்படி நீங்கள் புரிஞ்சிக்க போறீங்கன்னு தெரியல. It's up to you, நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் சர்ச்சையை கிளப்புறதுல நோக்கம் கிடையாது. ஜஸ்ட் எனக்கு தோணுன விஷயம் அதை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் ஒன்று வரும், சும்மா சொல்லக்கூடாதுங்க. அனிருத் விளையாடி இருப்பாப்புல. அதே அணி தான் லியோக்கும் மியூசிக் கம்போசராக இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோவில் ஓடிட்டு இருக்க அந்த சாங் இருக்குல்ல, அதை நல்லா கேளுங்க. ஹிந்து மதிஹோகம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். இந்த பக்கம் அப்படியே லியோக்கு வாங்க. இங்கே மியூசிக்கில் உங்களுக்கு எந்த விதமான மார்க்கம் சார்ந்த விஷயத்தையும் பார்க்க முடியாது. ஆனால் சுவற்று பகுதியில் ஒரு காட்சியாக பார்க்க முடியும், கிராஸ் சிம்பிள் இருக்கும். ஸோ கமல் சாருக்காக இங்கே ஹிந்து மதிஹோமமும், அந்த பக்கம் நம்ம லியோக்காக it means Vijay சாருக்காக இந்த கிராஸ் சிம்பிளிசமா லோக்கியை இவங்க கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்களா, லோக்கியா வச்ச ஷாட்டா? இதில் நான் கருத்து சொல்லலை, மக்கள் நீங்கள் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இந்த டைட்டில் ரிவீல் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விக்ரம் டைட்டில் ப்ரோமோல ரிவீல் ஆன அந்த டைட்டிலுங்க. இதில் துப்பாக்கிகள் ஆதிக்கம் ஃபுல்லாக உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல கோடாரி அண்ட் அரிவாள், இந்த அரிவாளோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த டைட்டில் ப்ரோமோவில். இதுவே லியோக்கு வாங்கல, லியோவில் ஒரு துப்பாக்கியை பார்க்க முடியாது, ஒரு கோடாரியை பார்க்க முடியாது, ரெண்டே ரெண்டு வாள் மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த கத்திகளை மட்டும் தான் பார்க்க முடியும். டாப்பில் ஒன்று, பாட்டமில் ஒன்று. ஆனால் விக்ரம் டைட்டிலுக்கே பண்ணாத ஒரு விஷயத்தை லோக்கி இந்த லியோவில் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு?
இந்த வெப்பன்ஸ் வரத்தை குறைச்சிருக்காப்புல, அதை விட்டுருங்க ரைட்டு. இன்னொரு விஷயம் சொல்றதா இருந்தா பிளடி ஸ்வீட்னு சொல்லியிருப்பாப்புல. இந்த படத்தோட டைட்டில் இருக்குல்ல, இதுக்கு டேக்லைன் மாதிரி இதை யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த டேக்லைனை அவர் விக்ரம்ல யூஸ் பண்ணல. இந்த டைட்டில் ப்ரோமோல டைட்டில் ரிவியல் பண்ணப்பட்டப்ப இந்த விக்ரம் டைட்டில் ப்ரோமோவையும் leo title ப்ரோமோவையும் இணைக்கிற இன்னொரு பெரிய புள்ளி என்ன தெரியுமா? ஆங்கில பாடல். நம்ம லோக்கி அவர்கள் தீவிரமான இந்த ஜேம்ஸ் பாண்டு படங்கள் இருக்குல்ல, இதுக்கு ஃபேனான்னு தெரியலங்க, அந்த அளவுக்கு ஃபேனான்னு தெரியல. ஏன்னா ஜேம்ஸ் பாண்ட் படங்களை பார்த்தீங்கன்னா படம் ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் ஷாட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை பயங்கரமாக காமிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஆங்கில பாடல் அப்படியே மெல்ல கேட்க ஆரம்பிக்கும். அதில் ஒரு சில விஷயங்களை சீக்வன்சஸாக காமிச்சிட்டு அப்படியே படம் டிராவல் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதே பாணியை படத்தோட முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து இந்த teaser, trailer, title promo reveal பண்ணுறது இது போல வீடியோஸில் பயன்படுத்துகிற டேரக்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம லோக்கியை சொல்லலாம். இதில் படங்களுக்குள்ள கூட இந்த தீம் மியூசிக்காக வரும்போதும் இது போல ஒரு சில பாடல்கள் உங்களால் கேட்க முடியும். நான் சொல்கிறேன் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்போ புரியாத மாதிரி தான் இருக்குது, இப்போ நான் சொல்கிறப்ப கனெக்ட் ஆகும். இந்த leo title promo வந்திருக்கு பார்த்தீங்களா, இதில் I am fire proof அப்படின்ற சாங்கை உங்களால் கேட்க முடியும். ரெண்டாவதா விக்ரம் படத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்ஸ் அப்பான் அ டைம் இந்த பாடல். இதுக்கு முன்னாடி மாநகரம் எடுத்துக்கோங்களேன், லோக்கியோட முதல் படம், அதில் it's a story. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கைதி படத்தில் kill and destroy, English lyrics தான், நைட் is டார்க்னு இருக்கும் பாருங்க, சேர்த்து இதே மனசில் வச்சுக்கோங்க. அல்டிமேட்டாக மாஸ்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா master the blaster. So Loki அவர்கள் இந்த ஆங்கில பாடல் வரிகள் மேலே எந்த அளவுக்கு தீராத மோகம் கொண்டிருக்காருன்னு அவரோட முந்தைய படங்கள்லேருந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுது. அதே தான் I am fire proof அப்படின்ற பாடல் வரிகளா இப்போ லியோ வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. I am fire proof இந்த பாடல் வரிகளை விட்டு கேட்டிங்களா, அதை தமிழில் முடிஞ்சா உங்களால் புரிஞ்சிக்க முடியுதான் பாருங்க. செம மாசுங்க. ஹைசன்பர்க்னு யாரோ ஒருத்தர் எழுதிருக்காப்புல இந்த பாடல் வரிகளை அவ்வளோ சூப்பராக எழுதியிருக்காரு. இப்போ தமிழ் பாடல்களில் வர்ற ஒரு சில வார்த்தைகள் இருக்குல்ல, அடிச்சு உடச்சிடுவோம், தூக்கிடுவேன், அது இதுன்னு சொல்லிட்டு, இது போல வார்த்தைகளை ஆங்கிலத்தில் ஒருத்தர் அப்படியே எடுத்து கொண்டு வந்து எழுதியிருந்தா அப்படி இருக்கும். இது மாதிரி தான் ஹைசன்பர்க் எழுதியிருக்காப்புல. ஹைசன்பர்க் இந்த பேரை சொல்லும் போதெல்லாம் எனக்கு பிரேக்கிங் பேட் தான் ஞாபகம் வருது, அந்த லெஜெண்டோட ஞாபகங்கள் அந்த சீரிஸ் பாடல் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி ரைட்டு. இந்த ஃபயர் ப்ரூஃப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாடல் வரிகளில் ஒரு எட்டு முக்கியமான வரிகள் இருக்கு. நான் அதை சொல்றேன், அதோட தமிழ் மொழிபெயர்ப்பும் பண்றேன். உங்களுக்கு கண்டிப்பா கூஸ் பம்ப் ஏற்படும். ஏன்னா இந்த லிரிக்ஸை இப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா படத்துல விஜய் சாரை லோக்கி அவர்கள் எப்படி செதுக்கி இருக்க போறாருன்னு தெரியலங்க. I am fire proof, there's nothing you can do, so run away cause I'm here to stay. இதுக்கு என்ன அர்த்தம்னா, தீயால் தாக்க முடியாதவன்னா உன்னால எதுவும் செய்ய முடியாது, ஒழுங்கா ஓடி போயிடு, ஏன்னா நான் இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்த நாலு வரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, you hear me now, you don't wanna be my prey, I break you down, you wouldn't last a day. அதாவது நான் சொன்னது கேக்குதா அப்படின்னு அந்த கேரக்டர் கேட்குற மாதிரி, நீ எனக்கு இரையா மாறிடாத. இந்த வேட்டையாடப்படுறப்ப ஒரு விலங்கு இன்னொருத்த இரையா பார்க்கல, அதை மென்ஷன் பண்றாங்க. எனக்கு இரையாக விரும்ப மாட்டேன், உன்னை அடிச்சு உடச்சிடுவேன், உனக்கு இதுதான் கடைசி நாள் ஆயிடும் அப்படின்னு அர்த்தம். பாடல் வரிகள் செம மாசா இருக்குல்ல, ரைட்டு. இந்த கான்டென்ட் முடிவுல மக்கள் அண்ட் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
லோகி அவர்கள் இன்டர்வியூல சொன்னார் பார்த்தீங்களா, நான் எடுக்கிற படம் எல்சியூ கீழே லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் கீழே வரதா இருந்தால் மட்டும் நான் டைட்டிலுக்கு கீழே எல்சியூன்னு போடுவேன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் லியோன்ற டைட்டில் வெளியாயிடுச்சு, அதுக்கு கீழே எல்சியூன்ற எழுத்துக்களை எங்கேயும் பார்க்க முடியல. அப்படின்னா இந்த படம் எல்சியூ கீழே வருதா இல்லையான்ற பெரிய குழப்பமே இப்போ எழுந்து நின்றுகிட்டு இருக்கு. ஒரு வேளை இந்த படம் இந்த எல்சியூ கீழே இல்லாமல் இன்னொரு யூனிவர்ஸாக இருந்துச்சுன்னா, இந்த பேரலல் யூனிவர்ஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நாம வாழ்ந்துட்டு இருக்க யூனிவர்ஸ் இருக்குல்ல, இதே மாதிரி இன்னொரு யூனிவர்ஸ் ஒரு டைமென்ஷன்ல போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சயின்ஸ் தியரி இருக்கு பாத்தீங்களா, இதை மனுஷன் தமிழ் சினிமாவில் அப்ளை பண்றாரா என்னன்னு தெரியல, இது ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா விக்ரம் டைட்டில் ப்ரோமோக்கு எந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு மேக் பண்ணியிருந்தாரோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இந்த பக்கம் லியோக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட சிமிலாரிட்டி நைன்டி பர்சன்ட் ஒத்து போகுது. நான் முன்ன சொன்னப்ப நம்பியிருக்க மாட்டீங்க, ஆனால் இப்போ பார்த்தப்ப உங்களுக்கு கனெக்ட் கிடைச்சிருக்கும். அப்படி இருக்கிறப்ப லியோ கேரக்டரை பேஸா வச்சுக்கிட்டு ஒரு இன்னொரு யூனிவர்ஸ் அவர் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரா? இந்த பக்கம் கமல் அவர்களை பேஸா வச்சு ஒரு யூனிவர்ஸ் போய்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் லியோ கேரக்டரை விஜய் அவர்களை வச்சு ஒரு யூனிவர்ஸ் புதுசா ட்ரை பண்ண போறாரா? இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் எழுந்து நின்றுகிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, ஒருவேளை லோக்கி அவர்கள் பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்டை எடுத்து ஏதாவது இது போல படங்களை பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதோட எண்டிங் பாயிண்ட் ஒன்று இருக்கும் பாத்தீங்களா, அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் விண்ண பழந்து நிற்கும். பார்க்கலாம், போற போக்க பார்த்தா இந்த அவெஞ்சர்ஸ்ல வரும் பாருங்க, அவெஞ்சர்ஸ் அசம்பிள், அது போல ஒரு காட்சி அமைப்பு தமிழ் சினிமாவில் வந்து ஸ்க்ரீனில் நமக்கு பிடிச்ச நடிகர்கள் எல்லாம் ஒரே ஃப்ரேம்ல வந்தாங்கன்னா வேற லெவலில் இருக்கும். சுயம்பரம் படம் பார்த்துருக்கீங்களா? கிட்டத்தட்ட அந்த டச்சில் ஒரு ஆக்ஷன் பேக்டு மூவியை நாம எக்ஸ்பெக்டேஷன் மிகுதியில் பார்க்குற மாதிரி அமையலாம். இது எல்லாமே கற்பனைகள் மட்டும்தான், இன்னும் படக்குழு எதுவுமே சொல்லலை. ஜஸ்ட் இது போல ஒன்று நடந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். ஸோ மக்களே, எல்சியூ சம்மந்தமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் இந்த எல்சியூ சம்மந்தமாக முன்வைக்க விரும்புகிற ஒவ்வொரு அசம்ஷன்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.